சமீபத்தில் இஸ்லாமிய பெண்மணி கொடுத்த பேட்டி ஒன்று மிகவும் கவனம் பெற்றுள்ளது. அதாவது உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி குறித்தும் தமிழக முதல்வர் ஸ்டாலினையும் ஒப்பிட்டு பேசியது மட்டுமல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவாலை மையப்படுத்தி பேசியதுதான் தற்போது சாதாரண மக்களிடத்திலும் பெரியதாக பார்க்கப்படுகிறது. ஒரு சாமானிய பெண் அழுத்தம் திருத்தமாக பாஜக ஆட்சி குறித்தும் யோகி குறித்தும் ஸ்டாலின் ஆட்சி குறித்தும் வெட்ட வெளிச்சமாக பேசியிருக்கும் வீடியோதான் தற்போது சமூக வலைதளத்தில் கவனம் பெற்றுள்ளது. பாஜக என்பது ஒரு சமூகத்தை சார்ந்த கட்சி என்பதை தாண்டி இஸ்லாமிய பெண்கள் மத்தியிலும் நற்பெயரை உண்டாக்கி மாற்றம் பெற்று வருகிறது. தற்போது தமிழகத்தில் அந்த மாற்றம் உண்டாகியிருப்பது பல தரப்பிலிருந்தும் பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது.
மூட் ஆஃப் the நேஷன்ல வந்து அந்த ரிப்போர்ட் வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல 33% வந்து Yogi Adityanath அவர்கள். அது வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட் சார். அவரை மாதிரி வந்து நான்லாம் நினைப்பேன், உள்துறை அமைச்சகத்தை வந்து Yogi Adityanath அவர்கள்ட்ட கொடுத்தாங்கன்னா ரொம்ப செயல்பாடுகள் நல்லா இருக்கும். நானே அதிக அதிக டைம் நினைச்சிருக்கேன் சார். அவருக்கு அடுத்து ஆக்சுவலா வர வேண்டிய ஒரு பார்த்தோம்னா ஹேமந்த பிஸ்வ சர்மா வரலாம். அண்டு இன்னும் பிஜேபி தலைவர்கள் மோகன் யாதவ் இப்ப வந்ததுல இருந்து நல்லா பண்றாங்க, நல்ல அவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குங்க சார்.
ம். ம்.
ஆனா பார்த்தோம்னா நம்மளுடைய துரதிருஷ்டம், மக்களுடைய மனசு அப்படி மாறிடுச்சா என்னன்னு தெரியல.
ம்.
ஜெயில இருக்கிற Arvind Kejriwal சிறந்த முதல்வர் செகண்ட் பிளேஸ்ல இருக்கார் சார். தேர்ட் பிளேஸ் பார்த்தோம்னா அது எனக்கு அதான் சார் சொல்றேன், ஷாக்கா இருக்கு.
எப்படி மேம் எல்லாம் சாத்தியமா இருந்துச்சு?
அப்படி ஒரு ஷாக்கா இருக்கு.
ம்.
அது எப்படி அவர் என்ன செயல்பாடு பண்ணாரு? அவரெல்லாம் அவர் மேல வந்து 49 குற்ற வழக்குகள் இருக்கு. அதுல நிறைய குற்ற வழக்குகள் வந்து தேச துரோக வழக்குகள் சார். அந்த அளவுக்கு அவரை அரெஸ்ட் பண்ணும்போது டெல்லியில வந்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினாங்க சார் அந்த மக்கள் அரெஸ்ட் பண்ற அன்னைக்கு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான செயல்பாடுகள் அங்க இருக்கு. இப்பயுமே தண்ணீர் பற்றாக்குறை, ஸ்கூல் குழந்தைகளுக்கு வந்து புக்ஸ் நோட்டு கொடுக்காம இழுத்தடிக்கிறது, நிறைய பிரச்சனைகள் அங்க இருக்கு. இவர் எப்படி செகண்ட் பிளேஸ்ல வந்தாருன்னு எனக்கு தேர்ட் பிளேஸ்ல பார்த்தா அதை விட ரொம்ப வருத்தமான விஷயம், mamtabanerjee வெஸ்ட் பெங்காலினுடைய முதல்வர் வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க சார். அவங்கள மாதிரி வந்து ஒரு ஒஸ்ட் முதல்வர் யாருமே இல்லைன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வரும்போது, ஆனா தேர்ட் பிளேஸ்ல அவங்க இருக்கிறாங்க பாத்துக்கோங்க. அங்க வந்து இந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லைங்க சார்.
ம்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பேசும்போது எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கும். இப்ப ஒரு ஸ்டேட்டுக்குள்ள எப்படி வந்து ஒரு இந்து மக்களை வந்து அடக்குமுறை பண்றாங்க, அதை வந்து முஸ்லீம் ஸ்டேட்டா மாத்துறதுக்கு உண்டான எல்லா இப்ப நான் ஒரு முஸ்லீம் தான், பட் இருந்தாலும் அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் கேட்கும் போது நம்ம வந்து இந்தியாவிலதான் இருக்கிறோமா இல்ல ஆப்கான்ல இருக்கிறோமா பாகிஸ்தான்ல இருக்கிறோமான்னு இருக்கும்.
ம்.
அவ்வளவு அவங்களுடைய குழந்தைய அவங்க அடிச்சா கூட வீம்புக்கே வந்து சண்டை போட்டு அந்த பேரண்ட்ஸை இழுத்து போட்டு அடிக்கிறாங்க சார். லாஸ்ட் வீக்ல என் ஃப்ரெண்டு சொன்னாங்க பாத்துக்கோங்க, தன்னுடைய பையனை ஒரு பேரண்ட் அடிக்கிறத அவங்க தாங்காம சண்டை போட்டு ரொம்ப வீம்புக்கு சண்டை போட்டு அவங்கள தாக்குற அளவுக்கு வந்து அந்த ஸ்டேட் மோசம்.
ம்.
இப்ப பார்த்தோம், இது கல்கத்தாலதான் அந்த பெண் டாக்டர் அவங்களுடைய ரேப் கேஸ் எல்லாம் என்னென்னமோ வேற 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 மாதிரியா போய்கிட்டு இருக்குங்க சார். இப்ப அதெல்லாம் வச்சுட்டு ஆட்சி கலைக்கலாம், கலைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அந்த மக்களுடைய கோரிக்கையே வந்து இந்த கவர்மெண்டே வேண்டாம், இந்த கவர்மெண்ட்டை கலைச்சிட்டு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வாங்கன்னு கேக்குறாங்க. ஆனா மோடி ஐயா கவர்மெண்ட் வந்து அதை காதுலயே வாங்க மாட்டேங்குது. ஏன் அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
அண்ட் ஃபோர்த் பிளேஸ்ல வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. ஃபோர்த் பிளேஸ்ல 4.6 ஓட்டு என்னமோ வாங்கியிருக்காங்க போல சார்.
ம்.
அது வந்து
முதலிடத்துல வந்து யார் மேம் இருக்காங்க? ம்.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Yogi Adityanath, உத்தரப்பிரதேசம்.
ம்.
அவருடைய செயல்பாடெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டா சூப்பரா இருக்கும் சார். அவரை மாதிரிலாம் ஒரு முதல்வர் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப பூவர் ஸ்டேட்டு.
ம்.
அதை இன்னைக்கு பார்த்தோம்னா சார் ட்ரில்லியன் எக்கானமி ஸ்டேட்டா கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க சார். மாஃபியாவெல்லாம் குறைஞ்சிருக்கு. கரண்ட் ஆஃப் பண்ணா தெஃப்ட் அண்ட் ரேப் நடக்கும், அது ஃபுல்லா இப்ப இல்ல, அறவே இல்லை. மக்களுக்கு வந்து கல்வி அறிவு அதிகமா கொடுத்துருக்காங்க. இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து அதிகமான சலுகைகள் கொடுத்து படிக்கிறதுக்கு உண்டான ஆசைகளை கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க சார். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஸ்டேட்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுனா உத்தரப்பிரதேசத்தை சொல்லலாம் sir.
ம்.
Yogi Adityanath is best CM sir.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.